நண்பர்களே, ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. ராஜஸ்தானில் இருக்கும் அந்த போக்ரான் பாலைவனத்தின் நடுப்பகுதியில் திடீர்னு ஒரு கொடூரமான கர்ஜனை வானத்தையே கிழிக்கிற மாதிரி முழங்குகிறது. மணல் அலை போல குலுங்குது. மைல்களுக்கும் மேலே தூசியின் மேகம் எழுந்து நிற்குது. அந்த வெடிப்பின் அதிர்ச்சி அலைகள் எல்லையிலிருந்து பல தூரத்தில் அமர்ந்திருக்கும் எதிரி பதுங்கு குழிகளுக்குள் போய்ச் சேரும். எல்லை தாண்டி சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் எதிரி பங்கர்களுக்குள் அச்சத்தோடு கூடிய அவசர ஓட்டம், வைரலஸ் ஓசை, அலாரம் சத்தம், முழு குழப்பம். அந்த ஒரு கணத்தில் உலகமே முதன்முறையாக இந்தியாவின் காற்றை குடிக்கும் பீரங்கி குண்டு கண்டது. சீனாவுக்கு பெருமை கொடுக்கும் நீண்ட தூர மேகா பீரங்கிகளின் அகம்பாவம் அந்த ஒரு சோதனையின் சத்தத்தோடு சேர்ந்து மெதுவா தூளாகி போக போகிறது. ஏன்னா இந்திய ராணுவத்தோட கையில இப்போ ஒரு அசாதாரணமான சூப்பர்சோனிக் பிரம்மாஸ்திரம் வந்து சேர்ந்திருக்கிறது. இது சாதாரண பீரங்கி குண்டு மாதிரி இல்லை. வெடிமருந்து அதிகம் ஏற்றினால்தான் தூரம் அதிகம் என்று இருக்கும் பழைய கணக்கையே இது உடைத்து தூக்கி எறிந்திருக்கும் ஆயுதம். இது காற்றிலிருந்தே ஆக்சிஜனை இழுத்துக்கிட்டு தன் உடம்புக்குள்ளே அவசரமா தீயை மூட்டி முன்னாடி காலமே இல்லாத அளவுக்கு தூரம் பறந்து போய் எதிரியை அவர் சமமே இல்லாமல் பிளவு பண்ணி விடும் ஒரு புதிய வகை நரகாயுதம். இதை குண்டுன்னு சொன்னாலே கூட இந்த புதுசு ஆயுதம் குண்டுக்கு மேல் அவமதிப்பாயிருக்கும். இது உண்மையில் பீரங்கியின் குழியிலிருந்து பாயும் ஒரு மினி போர் விமானம் மாதிரி. காரணம், இதன் வேகம் மேக் 3, அதாவது ஒலியின் வேகத்தை காட்டிலும் சுமார் 3 மடங்கு அதிகம். அந்த வேகத்துல பறக்கிற இந்த குண்டை பார்த்தாலே பாகிஸ்தானின் ரேடார் அமைப்புகளும் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் உச்சக்கட்ட குழப்பத்தில் போயிடும். பலருக்கு அது வந்த பாதையையே சரியாக புரிவதே அரிது. இப்போ நாம பேச போற இந்த செய்தி நண்பர்களே, வெறும் ஒரு ஆயுத சோதனை பற்றிய நியூஸ் அல்ல. இது இந்திய பீரங்கி படையின் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை. 2026வது ஆண்டின் தொடக்கத்துல ராஜஸ்தானில உள்ள போக்ரான் பீல்ட் வயரிங் ரேஞ்ச்ல நடந்த ஒரு சோதனை வெடிப்பு எல்லைக்கு பக்கமா அமர்ந்து தூங்கிக்கிட்டு இருந்த எதிரியின் பலரின் கண் உறக்கத்தையே களவாடி சென்றிருக்கு. இந்தியா உருவாக்க போற புதிய போர் நியமத்துக்கு இது ஆரம்ப சின்னம். இதுவரைக்கும் உலக போர்க்களத்தில் இருக்கும் நியமம் என்னன்னா, நீங்க எதிரியை அதிக தூரத்திலிருந்து தாக்கணும்னா உங்களுக்கு என்ன தேவை? அல்லது தீவிரமான கனரக ஏவுகணைகள், அல்லது ரொம்ப விலையுயர்ந்த ராக்கெட் அமைப்புகள். எதிரியை ரொம்ப தூரத்திலிருந்து படுத்து போடணும்னா அதுக்கேற்ற முதலீடும் பெரிய வாகனங்களும் தனிச்சிறப்பு லான்ச் பேட்களும் பல அடுக்குகள் கொண்ட லாஜிஸ்டிக் சப்போர்ட்டும் என்றெல்லாம் பழைய விதி இருந்தது. ஆனா இந்திய அறிவியலாளர்கள் இந்த பழைய விதியை அப்படியே எடுத்து குப்பை தொட்டியில போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். நண்பர்களே, கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. வெளியில பார்த்தால் ஒரே மாதிரி இல்ல, இன்னும் சாதாரணமான ஒரு பீரங்கி குண்டு மாதிரி தான் தெரியும் ஆயுதம் ஒன்று. அப்படி ஒரு குண்டு பீரங்கியின் குழியிலிருந்து பாயத் தொடங்கும் போது முதலில் எல்லாம் ஒரு சாதாரண பேலிஸ்டிக் பாதையை போல நடப்பது போல தோன்றும். ஆனால் வானில ஒரு குறிப்பிட்ட உயரத்தையும் வேகத்தையும் அடைந்தவுடன் அது தன்னோட நடத்தையை மாறிக்கொள்கிறது. அந்த கணத்திலிருந்து அந்த குண்டு ஒரு ஏவுகணை மாதிரி நடக்க ஆரம்பித்து விடும். காற்றிலிருந்தே சக்தி எடுத்துக்கிட்டு முன்பே நிர்ணயிச்ச டிஸ்டன்ஸ் ஆய் மட்டும் இல்லாமல் அதுக்கு இருமடங்கு தூரத்தில் இருக்கும் இலக்குகளையும் துல்லியமா அடையும் திறன் இந்த புதுசு குண்டுக்கு கிடைக்கிறது. ஆரம்பத்துல உலகின் பல ரகசிய அமைப்புகளுக்கும் உளவுத்துறை ஏஜென்சிகளுக்கும் இந்தியா ஏதோ ஒரு புதிய சிறிய ஏவுகணை சோதனை பண்ணுது போல சிக்னல் மட்டுமே வந்திருக்கிறது. அவங்களோட முதலாவது கணிப்பு, இந்தியா அப்படின்னு சொல்ற இந்த நாடு இப்போ ஒரு புதுசு டாக்டிக்கல் மிசைல் டெஸ்ட் பண்ண போகுது போல, ரேஞ்ச் குறைவு ஆனால் சுறுசுறுப்பான ஏவுகணை இருக்கலாம்னு. ஆனா உண்மை வெளிச்சத்துக்கு கண்ணை திறக்கும் போது அந்த ஏஜென்சிகளுக்குள் இருந்த நிபுணர்களுக்கே சற்று அதிர்ச்சி. இது எந்த ஏவுகணையும் இல்லை. இது இந்திய ராணுவம் ஏற்கனவே வைத்திருக்கும் சாதாரண பீரங்கிகளிலிருந்து சுடப்பட்ட ஒரு அசாதாரண சிறப்பு குண்டு. இந்த குண்டு இயற்பியல் விதிகளை வேடிக்கையா தன் விரல் நுனியில ஆட்டி காட்டுற மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, உடனே கேள்வி வரும் இல்ல, சரி அந்த குண்டு உள்ளே என்ன இருக்குது, அதுல என்ன ஸ்பெஷல், எப்படி இது கூடுதல் எரிபொருள் டேங்க் இல்லாம ரேஞ்சை ஈரடங்காக்கிறது, இந்த டெக்னாலஜி எப்படி சீன பாகிஸ்தான் பீரங்கி திட்டங்களை ஒரே ஷாட்ல பழுதாக்க போகுது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரு ஒரு கட்டமா பதில் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது எல்லாமே கற்பனைனா இல்ல, புதிய இந்தியாவின் தாராளமான வாஸ்தவம் தான். அதனாலே வீடியோவை கடைசி வரைக்கும் ஒண்ணுமே ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. உங்களுக்கு இப்படி நுணுக்கமா சிம்பிளா டிஃபென்ஸ் டெக்னாலஜியோட டீடைல்ஸ் தமிழ்ல கேட்டு படிக்கணும் என்று தோன்றுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இந்த மாதிரி புது வெப்பன் பற்றிய உண்மைகளை நுட்பமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற இந்த முயற்சிக்கான உங்க ஜெய் ஹிந்த் காமெண்ட் பாலைவன வெயிலில் வியர்த்து இந்த கனவுக்கு ஆயுள் கொடுத்த விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய பதக்கம் மாதிரி. இப்போ இந்த முழு கதையின் சஸ்பென்ஸை மெதுவா திறக்கலாம். அதனை ஒரு திறக்கலாம் பாரங்க மாரக்கினாலே முருமணி கற்பிடத்தின் ஏரிங் என்ற பணிகளைத்தான் இப்போ உலகம் இந்த தொழில்நுட்பத்தை ரேம்ஜெட் அசிஸ்டட் ப்ராஜெக்டைல்னு அழைக்கிறது. சுருக்கமா ரேம்ஜெட் பீரங்கி குண்டுன்னு சொல்லலாம். ஆனா இந்தியா இதை உருவாக்கிய விதம், இதை டெஸ்ட் பண்ணிய சூழ்நிலை, இதுக்கு ஃப்ரண்ட் லைன்ல தரப்போகும் பங்கு, இந்த மூணுமே சேர்ந்து இந்த திட்டத்தை உலகிலேயே பெரிய யூனிக் ப்ராஜெக்ட் ஆக்கிட்டு இருக்கு. இந்த பெரும் சாதனையை செய்து காட்டியவர்கள் யார்? சென்னை அருகே இருக்கிற ஒரே பெரும் கல்விக்கோட்டை IIT Madras, அதுக்குள்ள இருக்கும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் துறை, அதோட சேர்ந்து இந்திய ராணுவம், மேலும் நம்ம DRDO பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பு, மூணு பெரிய கைங்கரியங்களும் ஒன்றாக சேர்ந்து பீரங்கி குண்டை ஒரு மினி ஜெட் என்ஜினாக மாற்றி இருக்காங்க. சிம்பிளா சொன்னா இது என்னன்னா, இந்த குண்டு வெளிநோக்கில் ஒரு பீரங்கி ஷெல் மாதிரி தான் இருக்கும். ஆனா அதன் உள்ளே ஒரு ரேம்ஜெட் என்ஜின் பொருத்தி இருக்காங்க. இயக்கதராமாத்தி பனாய்டைமான். அதுக்காகத்தான் இதை பற்றி சொல்வது குண்டின் உடம்புக்குள்ள ஒளிந்திருக்கும் சிறு துப்பாக்கி விமானம் மாதிரி. இப்ப நீங்கள் கேட்கலாம், ரேம்ஜெட் என்றால் என்னது, ராம் என்ன பீரங்கி? சாதாரணமா நாம் ராக்கெட் அல்லது ஏவுகணை பற்றி பேசும்போது அதுக்கு கட்டாயம் இரண்டு விஷயங்கள் உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கும். முதலாவது எரிபொருள், இரண்டாவது அதை எரிக்க வேண்டிய ஆக்சிஜன் அல்லது அதே வகையான ஆக்சிடைசர் ரசாயனம். இந்த இரண்டாவது பொருள் தான் ரொம்ப ஸ்பேஸ் எடுக்கும். அதுக்கு தனியா டேங்க் வைக்க வேண்டும். அது ரொம்ப கனமா இருக்கும்.
அதுவே ராக்கெட்டுக்கு அதிக எடை, குறைவான பேலோட் மாதிரி பக்க விளைவுகளை தரும். ஆனா ரேம்ஜெட் என்ஜினோட அடிப்படை தந்திரம் ரொம்ப வேறுபட்டது. இது காற்றை குடிக்கும் என்ஜின். அதாவது தன்னோட உடம்புல ஒட்டியே எந்த ஆக்சிஜன் டேங்கையும் எடுத்துக்கொண்டு போகவே வேண்டாம். இது வேலை செய்ய வேண்டிய ஆக்சிஜன் நேராக நம்ம சுற்றிலும் இருக்கும் வளிமண்டல காற்றிலிருந்தே எடுத்துக்கொள்கிறது. இது எப்படி நடக்குது? இந்த குண்டு பீரங்கியின் குழியிலிருந்து வெளியே வரும் அந்த ஸ்பிளிட் செகண்ட்ல முதலில் ஒரு சாதாரண பீரங்கி குண்டு வேகம் கிடைக்கும். அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு மேலே போனதும் ரேம்ஜெட் என்ஜின் கடிகார மாதிரி துல்லியமா ஆன் ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்திலிருந்து குண்டின் முன்பக்கத்தில டிசைன் பண்ணப்பட்ட ஏர் இன்டேக் வழியாக வளிமண்டல காற்று மிக வேகமா உள்ளே இழுக்கப்படுகிறது. அந்த காற்றை உள்ளே எடுத்ததும் அது காம்ப்ரெஸ் பண்ணப்படுகிறது. அதற்குள் மெதுவா செலுத்தியிருக்கும் லிக்விட் ஃபியூவல் உடன் அதை கலக்கிறார்கள். அந்த கலந்த காற்று எரிபொருள் மிக உயர்ந்த அழுத்தத்திலும் வெப்பத்திலும் எரிகிறது. இதன் விளைவு தெம்பா தொடர்ந்து கிடைக்கும் ஒரு பலமான த்ரஸ்ட். அதுவும் தனியா ஆக்சிஜன் டேங்க் எடுத்து போகாம. இந்த பாங்கால தான் இந்த ரேம்ஜெட் குண்டின் உடம்பில் உள்ள ஸ்பேஸ் அதிகமாக பயன்பட்டு அதே அளவு உடம்புக்குள் இன்னும் அதிகமான வெடிமருந்து சேர்க்க முடிகிறது. அதாவது எடை அதிகப்படுத்தாம தூரத்தையும் கூட அதிகப்படுத்த முடிகிறது. அதே நேரத்துல இம்பாக்ட் நேரத்துல வெடிப்பின் தாக்கத்தையும் பல மடங்கு உயர்த்த முடிகிறது. நண்பர்களே, இதெல்லாம் வெறும் கற்பனை இல்லைன்னு புரிய ஒரு நுணுக்கமான தகவல். IIT Madras பேராசிரியர் PA Ramakrishnan அவர்கள் அவரோட குழுவோட சேர்ந்து இந்த ரேம்ஜெட் குண்டை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குண்டு இந்திய ராணுவம் இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கும் ஏதாவது ஒரு 155 மில்லிமீட்டர் பீரங்கி துப்பாக்கியிலும் எந்த பெரிய மாற்றமும் இல்லாம சுலபமா பொருந்தும் மாதிரி. நமக்குள்ள முக்கிய பீரங்கிகள் என்னென்ன? அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய M877, அந்த தொழில்நுட்ப ரீதியாக மாடர்ன் லைட் வெயிட் ஹாவிட்சர், தென் கொரியாவில் இருந்து வந்த 9 வஜ்ரா செல்ஃப் ப்ரொபெல் பீரங்கி, இதே மாதிரி நாம நம்மை நாமே வடிவமைத்து தயாரிக்கிற தனுஷ் பீரங்கி, மேலும் ADHS, அதாவது advanced towed artillery gun system. இந்த எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மாற்றமோ குழி அளவு மாற்றமோ தேவையில்லை. இந்த ரேம்ஜெட் குண்டு அவரவர் பீரங்கிக்குள்ள எளிமையாக ஏற்றிக்கொண்டு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி எல்லா கம்பேட்டிபிலிட்டியும் பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நண்பர்களே, இந்திய ராணுவத்துக்கு இப்போ இரண்டு வழிகள் இல்லை. புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கும், அதை பயன்படுத்தணும்னா புதிய பீரங்கிகளையும் ஒட்டோமேட்டா வாங்கணும்னு ஒரு பெரிய சுமை இல்ல. என்ன மட்டும் சேஞ்ச் பண்ணணும், குண்டை மட்டும். பழைய குண்டை விடுங்க, அதற்கு பதிலா ரேம்ஜெட் குண்டை ஏற்றுங்க. உங்களோட அதே பழைய பீரங்கி முன்னாடி சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் எட்டுமானாலும் அதே துப்பாக்கி இப்போ 60-70 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்குகளை கூட துல்லியமா அடிக்கக்கூடிய சக்தி பெறப்போகுது. இது ஒரு கார் அனாலஜி கிட்டத்தட்ட பெர்ஃபெக்டாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணும். நீங்க உங்க பழைய காரை வைத்திருக்கீங்க, அதோட உடம்பு அதே, சட்டட்டை அதே, ஆனா என்ஜின் மட்டும் ஃபெராரி லெவல்ல ஒரு பவர்ஃபுல் மாடர்ன் டர்போ என்ஜின் வச்சீங்கன்னா அந்த அதே பழைய காரை ஹைவேல மின்னல் வேகமா ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமது பழைய பீரங்கிகளிலேயே ரேம்ஜெட் குண்டு ஊடாக ஒரு புதிய என்ஜின் உள்ளே குடியேறுகிறது. இப்போ கொஞ்சம் டெக்னிக்கல் ஆழத்துக்குள்ள போகலாம், ஆனா சிம்பிளா.
பலர் இந்த ரேம்ஜெட் குண்டை ராக்கெட் அசிஸ்டட் ப்ராஜெக்டைல, அதாவது ராக்கெட் உதவியுடன் தூரம் கூடும் குண்டு, அதே மாதிரி தானேன்னு குழப்புகிறாங்க. ராக்கெட் அசிஸ்டட் ஷெல் வேர்ல்ட்ல இருக்கு. ஆனா அதுக்கும் ரேம்ஜெட்டுக்கும் தரைமட்டம் வானத்திட்டு இருக்கும் அளவுக்கு வித்தியாசம். ஒரு ராக்கெட் அசிஸ்டட் குண்டின் பின்னால் சின்ன ராக்கெட் மோட்டார் ஒன்று பொருத்தி இருப்பாங்க. குண்டு பீரங்கியை விட்டு வெளியே வந்தவுடன் அந்த ராக்கெட் சில வினாடிகள் மட்டுமே எரியும். அந்த சில வினாடிகளில் குண்டுக்கு கொஞ்சம் கூடுதல் கிக் கிடைக்கும். அந்த கிக் மூலம் ரேஞ்ச் கொஞ்சம் கூடும். ஆனா சைடு எஃபெக்ட் என்னன்னா, அந்த சடன் புஷ் குண்டின் நிலையை சற்று அன்ஸ்டேபிள் ஆக்கிவிடும். அதனால அக்யூரசி குறையும். கூடவே அந்த ராக்கெட் எரிபொருள் சில வினாடிகளில் முடிந்துவிட்ட பிறகு குண்டு மெதுவா வேகம் குறைந்து ஈர்ப்பு விசைக்கு அடிமையாகி ஒரு சாமானிய பந்தாக கீழே விழத் தொடங்கும். இதாவது ரேஞ்ச் எஸ், ஆனால் சற்றே லாட்டரி மாதிரி நம்பிக்கை இல்லாத அக்யூரசி. ஆனா ரேம்ஜெட் டெக்னாலஜி இதுக்கு நிகரான ஒரு புதிய பக்கம். இந்த ரேம்ஜெட் குண்டு பீரங்கியை விட்டு பறந்ததிலிருந்து இலக்கை தொடும் அந்த கடைசி பகுதி வரை தன் உள்ளே தொடர்ந்து த்ரஸ்ட் உண்டாக்கி கொண்டே இருக்கும். ஏன்னா இது காற்றை இழுத்து கொண்டு எரிபொருளை எரிக்கிற ப்ராசஸ் ஒருங்கிணைந்த உருமல் போல தொடரும். அதனால இந்த குண்டின் வேகம் பாதியில் தள்ளாட மாட்டாது. இந்த குண்டின் வேகம் மாட்டாது. இலக்கை எட்டும் பொழுதும் இது இன்னும் மேக் 3வில் தான் பாய்ந்து கொண்டிருக்கும். இதன் அர்த்தம் என்ன? காசிலிட்டன் பிரெம்பர் 3 4 3 4 4 3 4 3 4 3 4 3. இந்த குண்டு எங்க இருக்கிறதோ அங்க விழும் நேரத்துல மெட்ரி கேஸ்கீல். அது வெறும் உள்ளே ஏற்றியிருக்கும் வெடிமருந்தாலும் மட்டும் டிஸ்ட்ரக்ஷன் செய்வதில்லை. அதோட உடம்புல இருக்கிற பயங்கரமான இயக்க ஆற்றலும் கைனடிக் எனர்ஜி அந்த பாறைக்கல் பதுங்க குழிகள், பங்கர்ஸ், கம்பீரமான கான்கிரீட் அமைப்புகள் இவற்றை காகிதம் மாதிரி கிழித்து மிதிக்க போகுது. இதையே டிஃபென்ஸ் சயின்ஸ்ல செல்ஃப் சஸ்டெய்னிங் த்ரஸ்ட்னு அழைக்கலாம். தான் தான் த்ரஸ்ட் உண்டாக்கியவாறு தன்னைத்தானே சஸ்டெயின் பண்ணி கொண்டு விரைந்து செல்லும் ப்ராஜெக்டைல். ஐஐடி மெட்ராஸ் விஞ்ஞானிகளுக்கு இதில் எல்லாவற்றையும் விட கொஞ்சம் ட்ரிக்கியான ஒரு ப்ராப்ளம். இந்த குண்டு பீரங்கியை விட்டு வெளியே வரும்போது அதன் முழு உடலே தன் அச்சு சுற்றி ரொம்பவே அதிக வேகத்துல சுழல ஆரம்பிக்கும். பீரங்கி குண்டுகளுக்கு அந்த ஸ்பின் தான் ஸ்டெபிலிட்டி கொடுக்கிறது. அவ்வளவு வேகமான சுழற்சியுடன் இருக்கும்போது காற்றை எங்கே இன்டேக் பண்ணணும், அந்த காற்று இன்ஜினுக்குள்ளே எப்படி சமமா பிரிக்கப்படணும், அந்த வேகத்துல ஃப்ளேம் எங்கும் அணையாமல் தொடர்ந்து பேர்னிங் நிலையில இருக்கணும், மறைத்தலமனத்தலை இதெல்லாம் கணக்கிட்டு பார்த்து டிசைன் பண்ணணும். அதுதான் இந்த ப்ராஜெக்ட்ல மிகப்பெரிய என்ஜினியரிங் சவால். அறிக்கைகள் சொல்வது இந்த ரேம்ஜெட் குண்டு திட்டம் இப்போ சிஸ்டம் டெவலப்மெண்ட் மற்றும் ஆப்டிமைசேஷன் நிலையில இருக்கு. அதாவது பேசிக் என்ஜின் வேலை செய்கிறது. இப்போ அது எவ்வளவு ஸ்டேபிள், எவ்வளவு நம்பிக்கைக்குரியதா இருக்கும்னு ஃபைன் டியூனிங் நடக்குது. இந்த குழு இப்போ அதிக கவனம் செலுத்துகிற டெக்னிக்கல் விஷயம் கம்பஷன் ஸ்டேபிலிட்டி. மழை, காற்று, மின்னல், தரைக்கு கீழே இருந்து வரும் வெப்ப அலை இவையெல்லாம் இருக்கும் போதும் லடாக்கு மாதிரி உயரமான காற்று மெல்லிய இடத்துல கூட இந்த ரேம் ஜெட் என்ஜின் நடுவே சண்டை பள்ளத்தாக்குல அடிப்பொடி நடக்கும் நேரத்தில் திடீர்னு நின்று விடலாமா? இல்ல. எந்த சூழ்நிலையிலும் வழியில என்ஜின் ஆஃப் ஆகாமல் குண்டு முழு தூரத்தையும் கவர்ந்து சரியான இம்பாக்ட் கொடுக்கணும். அதுக்காகத்தான் கம்பஷன் ஸ்டெபிலிட்டி மேல் விஞ்ஞானிகள் 2 மடங்கு உழைப்பு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது முழுமையாக ஆபரேஷனல் ஸ்டேஜ் ஐ அடைந்ததும் நான் பாசி காமடி ஆர் ரேம்ஜெட் பீரங்கி குண்டுகளை நேரடியாக தன் ராணுவத்தில் சேர்க்கப் போகும் உலகின் முதல் நாடு இந்தியாதான் என்று டிஃபென்ஸ் அனலிஸ்ட் எதிர்பார்க்கிறார்கள். நார்வே நாட்டின் நமோ என்ற நிறுவனம் கூட இதே மாதிரி ஒரு திட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்திய திட்டத்துக்குள்ள ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ், இது முழுக்க முழுக்க உள்நாட்டு திட்டம். வெளிநாட்டு கிட்ட இருந்து கிட் வாங்கி போட்டு சேர்க்கிற மாதிரி அசெம்பிள் பண்ணிய ப்ராஜெக்ட் இல்ல. மேலும் இதை டிசைன் பண்ணும்போதே இமயமலை உயரங்களின் குளிர், லடாக்கின் மெல்லிய காற்று, ராஜஸ்தானின் கொதிக்கும் வெப்பம், இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கணக்கில் எடுத்து வைத்துத்தான் வடிவமைத்திருக்காங்க. அதனாலதான் இந்த டெக்னாலஜி நான் கான்டாக்ட் வார்ஃபேர்ல இந்தியாவுக்கு ஒரு பெரிய எட்ஜ் தரப்போகுது. எதிரியை நாம் நம்ம கண்களால் பார்ப்பதுக்குள்ள, அவன் எங்கிருக்கான்னு நமக்கு தெரிஞ்சதுக்குள்ள நம் பீரங்கியிலிருந்தே அவனுக்கு அங்க சென்று அடிக்கிற குண்டு இருக்கும். போக்ரான்ல நடந்த சமீபத்திய சோதனைகளில இந்த ரேம் ஜெட் குண்டு மேக் 3 வேகத்தை எட்டி இருக்கிறது. அதாவது ஒலியின் வேகத்தை விட சுமார் 3 மடங்கு. இதை எண்கள்ல சொன்னா ஒரு மணி நேரத்துல சுமார் 3704 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல. இந்த அளவுக்கு வேகமா பறந்து வர்ற ஒரு சிறிய குண்டே உலகில் இருக்கும் எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்ட இருந்தாலும் முடக்கணும்னு பார்த்தா அந்த கால்குலேஷன், அந்த இன்டர்செப்ஷன் வெற்றியாகும் சாத்தியம் ரொம்பவே கம்மி. இதுதான் மேக் இன் இந்தியா கிடைக்கிற உண்மையான வெற்றி. தனித்தனியா ஆயுதங்கள் வாங்கிக்கிட்டு வர்ற பயர் நாடுகளின் பட்டியலிலிருந்து தயாரா ஆயுதங்களை டிசைன் பண்ணும் உருவாக்கும் டாப் நாடுகளின் வரிசையில் பூமனை மாடமுனி இந்தியா இப்போ முன்னோட்டத்துல வரிசையில நிக்க போகும் சிக்னல் இங்க கிடைக்குது. இப்போ நண்பர்களே, நம்ம கதையின் மிக முக்கியமான பகுதி. நண்பர்களே, இந்த புதுக்குண்டு இந்தியாவுக்கு எதிராக அமைந்திருக்கும் இரண்டு பெரிய அண்டை நாடுகள் சீனா, பாகிஸ்தான் இவங்களோட மூலோபாய சமன்பாட்டை எப்படியெல்லாம் குலைக்க போகுது. போர் பற்றி ஒரு பழைய சம்பிரதாய கூற்று இருக்கு. முதலில் பார்த்தவன் முதலில் சுட்டவன் தான் வெற்றி அடைகிறான். அமராமரை மத்தர்நாரமாரம். அருமையான அந்த குவோட் குறிப்பா துபாக்கி படை ஆர்டிலரிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். பீரங்கி கடவுள் என்று போர்களில பேசப்பட காரணம் அதுதான். நானியமானேக் சாரமன் தாலி மத்ரி. இதுவரைக்கும் நிலைமை என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் இரண்டுக்கும் உள்ள பீரங்கி சண்டை நடந்தா அதை தாம்பொடி கம்பர இருவருக்கும் உள்ள பீரங்கிகளின் அதிகபட்ச ரேஞ்ச் கிட்டத்தட்ட சமமாகத்தான் இருக்கும், 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை. அதாவது நாங்க அவர்களை 30-40 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து அடிக்க முடியும்னா அவர்களுக்கும் அதே தூரத்துல இருந்து நம்மை அடிக்க முடியும்னு பொருள். ஆனா ரேம்ஜெட் குண்டு சேர்ந்த பிறகு இந்த சமநிலை நேராக இந்தியாவோட பக்கம் ஃபுல் ஸ்விங் சாய போகுது. ஒரு போர்க்காட்சியை நாம ஒண்ணு கற்பனை பண்ணி பார்க்கலாம். யுத்தம் வெடிச்சு விட்டுச்சுன்னு வைத்துக்கோங்க. பாகிஸ்தான் பீரங்கி பேட்டரிகள் எல்லைக்கோடு முதல் சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்துல அவர்களுக்கு பாதுகாப்பானதாக தோன்றும் டிராவல் டிஸ்டன்ஸ்குள்ள அமர்ந்து இருக்கும். இந்திய ராணுவம் சைட்லோட வைக்கும் பிளான் என்ன?
நம்ம 9 வஜ்ரா செல்ஃப் ப்ரொபெல் பீரங்கிகளை எல்லைக்கோட்டிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரம் பின்புறம் நமக்கே சிறந்த பாதுகாப்பான பகுதியில் நிறுத்தி வைக்கலாம். இந்த இடத்தில் நாம ரேம்ஜெட் குண்டுகளை ஏற்றி சுட ஆரம்பிச்சோம்னா அந்த குண்டுகள் சுமார் 70 கிலோமீட்டர் தூரம் பறந்து அவர்களோட பீரங்கி பேட்டரிகளை, கமாண்ட் சென்டர்ஸ்களை, அம்யூனிஷன் அல்லது சப்ளை டிப்போஸ்களை துல்லியமா வேட்டையாடும். தாக்குதலுக்கு பதில் பாகிஸ்தான் பீரங்கிகளும் குண்டு சுடும். ஆனா அவர்களோட குண்டுகளை எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்மிடம் வர மாட்டாது. ஏன்னா நாங்கள் அவர்களோட அதிகபட்ச ரேஞ்சை விடவும் அதிக டிஸ்டன்ஸ்ல நம்ம பீரங்கிகளை வைத்திருக்கிறோம். இதை தான் இராணுவ பாசாங்கில் கவுண்டர் பேட்டரி ஃபயர்லிருந்து முழுமையான பாதுகாப்பு என்று சொல்றாங்க. நாம் அவர்களை மொத்தமா வேட்டையாடுகிறோம். ஆனா அவர்கள் நம்மை தொடக்கூட முடியாத நிலைமை. இது மாதிரி சூழ்நிலை எதிரி படையின் மன உறுதியை உடைக்கிற மிக மோசமான ஆவி தாக்குதல். இவ்வளவு தூரத்திலிருந்து தெரியாத ஒரு கை வந்து அவர்களை தட்டி கொண்டு போகும்போது அவர்களுக்கு இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்வது என்பதற்கு பதிலே இருக்காது. இதே கதை சீனாவோட எல்லையில லடாக்கின் உயரமான மலைப்பகுதிகளிலும் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். சீனா தன்னுடைய நீண்ட தூர ராக்கெட் படைக்கு மிக பெருமை கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆனா அந்த ராக்கெட்டுகளுக்கு என்ன பிரச்சனை? ஒன்று புறம் அவை மிகச் செலவான ஆயுதங்கள். ஒவ்வொரு ராக்கெட்டின் தகுதி அதுக்கேற்ற விலை. இரண்டு புறம் அதுக்கு ரீலோடிங் செய்யும் நேரம் ரொம்ப அதிகம். ஒவ்வொரு ராக்கெட்டையும் மீண்டும் செட் பண்ணணும், டார்கெட் ஃபீட் பண்ணணும், லான்ச் ப்ராசஸ்க்கு நேரம் எடுக்கிறது. இதே சமயம் பீரங்கி குண்டு, ஜேன் பீரங்கி குண்டு, பீரங்கி குண்டு விலை குறைவு. ஒரு நிமிட நேரத்துல பல குண்டுகளை தொடர்ந்து சுட முடியும். இப்ப ரேம்ஜெட் டெக்னாலஜி சேர்க்கப்பட்ட பிறகு, ஜேம்ஜெட் டெக்னாலஜி சேர்க்கப்பட்ட பிறகு இந்திய ராணுவம் பீரங்கி குண்டு என்ற ஒரே பாயலிலேயே பீரங்கி குண்டு ராக்கெட் அளவுக்கு அல்லது அதற்கு நெருங்கிய அளவுக்கு நீண்ட தூர ரேஞ்சை வாங்கி கொண்டிருக்கிறது. அதுவும் ராக்கெட்டுக்கு காட்டிலும் சுமார் 10 மடங்கு குறைவான செலவுல. இதோட சேர்த்து இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் சுட்டதின் துல்லியம். ரேம்ஜெட் குண்டு அப்படி ஒரு வேகத்தோடும் மிக குறைந்த பிளைட் டைம் உடனும் இலக்கை அடையும் போது எதிரியின் வெப்பன் லொகேட்டிங் ரேடார்களுக்கு இந்த குண்டு எங்கிருந்து வந்தது, எந்த ஃபீல்ட் கன்லிருந்து சுடப்பட்டது கால்குலேட் பண்ணிக்கொள்ள வேண்டிய கன நேரமே கிடைக்காது. அவர்களோட ரேடார் அந்த டேட்டாயை அனலைஸ் பண்ணும் முன்னே அவர்களது பங்கர்கள், கன் எமைன்மெண்ட் மேற்பரப்புகள் ஏற்கனவே எக்ஸ்ப்ளோஷனால களைத்து போயிருக்கும். அவர்களோட பொசிஷன் மாற்றிக்கொள்ள அல்லது குண்டுகளை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்ய நேரமே இல்லாம போய்விடும். இதயமே அந்த குண்டு இந்தியாவுக்கு தரும் டீப் ஸ்ட்ரைக் திறன். இனி எப்போதும் எதிரியின் ஏர்ஃபீல்ட் ஐ அடி, அது அமைந்திருக்கும் ரன்வேக்களை உடை அல்லது பெரிய பிரிட்ஜ்களை தகர்த்து சப்ளை லைன்களை நொறுக்கு, இந்த எல்லா பணிகளுக்கும் விமானப்படை அனுப்ப வேண்டிய அவசியமில்லை. பல காலம் வான்படை தான் டீப் ஸ்ட்ரைக்னு இருந்த கணக்கு இப்போ பீரங்கி தளங்களும் டீப் ஸ்ட்ரைக் கொடுக்கலாம்னு மாறப்போகுது. ஆனிங் பாட்டிமோர் கேலங் 155 மில்லிமீட்டர் குண்டு மேக் 3 வேகத்துல கீழே விழும்போது எந்த கான்கிரீட் பங்கரா இருந்தாலும் சரி, எந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ஆனாலும் சரி, அதை மூட்டை பேப்பர் போல கிழித்து மிதிக்க முடியும். இது நம்ம எல்லைகளை பாதுகாக்கும் ஒரு புதிய கவசம் மட்டுமல்ல. 2026வது ஆண்டின் இந்தியா எதிரி நம்ம வீட்டுக்குள்ள வருவானான்னு பயப்படாத நாடு. தேவைப்பட்டா நாம அவரோட வீட்டுக்குள்ளே போய் அடி தருவோம்னு சொல்லும் ஒரு ஆக்கிரமிப்பு பாதுகாப்பு கொள்கைக்கு எடுத்துக்காட்டு. நண்பர்களே, இதுதான் புதிய இந்தியா, புது பீரங்கி, புதிய போர் மனநிலை. நம்ம முன்னோட காலத்துல இருந்த இந்தியா வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை விரும்பி பார்த்து கொண்டிருந்த நாடு. இங்க யாராவது ஏதேனும் புதிய ஏவுகணை வடிவமைத்தாங்கன்னா, அங்க யாராவது ஒரு ஸ்டெல்த் ஜெட் பண்ணினாங்கன்னா, அதை பார்த்து கொண்டு எப்போது நாமும் இப்படி ஒன்றென்றாவது வாங்கி பயன்படுத்த போகிறோம் ஆவலோட இருந்த காலம். ஆனா இப்போ இந்தியா அப்படி இல்ல. இப்போ உலகமே வியந்து பார்த்து கேட்கிறது. இந்த டெக்னாலஜியால ஒரு லாங் ரேஞ்ச் ஆர்டிலரி ஷெல் செய்யவே ரொம்ப கஷ்டம். இதற்கான கூட்டணிகளை உருவாக்கவே பல பெரிய நாடுகள் சிரமப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனா இந்தியா அதே சிறப்பு டெக்னாலஜியை பொக்ரானின் மணல் மேடுகளில சூடான வெயிலோட நடுவுல எடுத்துக்காட்டி வெற்றி குரல் எழுப்பியது எப்படின்னு IIT Madras, இந்திய ராணுவம், DRDO இவங்க மூவரும் சேர்ந்து செய்த இந்த ப்ராஜெக்ட் வெறும் ஒரு புதிய குண்டு இல்ல. இது ஆத்ம நிர்பர் பாரத்னு சொல்ற தற்சார்பு இந்தியாவின் வெற்றியின் உயிருள்ள எடுத்துக்காட்டு. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து யோசிங்க. இந்த வகையான ரேம் ஜெட் ஆர்டிலரி திட்டத்துக்காக இந்த ப்ராப்பர்ட்டி 90 ப்ராப்பர்ட்டி பல பெரிய ஐரோப்பிய பாதுகாப்பு நிறுவனங்கள், மேற்கத்திய வல்லரசுகள் பல ஆண்டுகளா முயற்சித்து டிசைன் ஸ்டேஜ்லவே திணறிக் கொண்டிருக்காங்க. அந்த டெக்னாலஜியை நம் நாட்டின் விஞ்ஞானிகள் பொக்ரானின் பாலைவன மணலில நின்று கொண்டு நம் சிப்பாய்களுக்கு தேவையானது இவங்க பாதுகாப்பு, நமக்கு வேண்டியது நம்மால் செய்யும் ஆயுதம்னு சொல்லி டெவலப் பண்ணி டெஸ்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. நண்பர்களே, இங்க ஒரு முக்கியமான சிந்தனைக்கான கேள்வி. இந்த ரேம்ஜெட் டெக்னாலஜி சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு எதிராக இந்தியாவுக்கு தோற்கடிக்க முடியாத ஒரு நிர்ணயமான முன்னிலை கொடுக்க இதுவே போதுமா? அல்லது இந்தியா அதை விடவும் பெரிய மாற்றங்களை வாகனம் மாக்கடை மோரிங் பௌர்ணம் கண்டை தன்னுடைய ஏவுகணை தொழில்நுட்பத்திலும் ஹைப்பர்சானிக் சிஸ்டம்ஸிலும் எதிர்ப்போர் பாதுகாப்பு வலையமைப்புகளிலும் புதிதாக உருவாக்கணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கேள்விக்கான உங்க கருத்துக்களை, உங்க பார்வையை, உங்க சஜஷன்களை கீழே இருக்கும் காமெண்ட் பகுதியில் டீட்டெயில் ஆ எழுதுங்க. நாங்க உண்மையிலேயே ஒவ்வொரு காமெண்ட்டையும் கவனமா படிப்போம். எந்த மாதிரி கான்டென்ட் உங்கள் மனசுல இம்பாக்ட் பண்ணுது, எந்த வகையில எக்ஸ்பிளனேஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கிறது, இவைகளை எல்லாம் பார்த்தே நாங்க அடுத்த வீடியோக்களை பண்ண போறோம். அடுத்த வீடியோவில் மீண்டு வருகிறோம் மற்றொரு பெரிய பாதுகாப்பு அப்டேட், இன்னொரு புதிய தொழில்நுட்ப கதையோட. அதுவரைக்கும் எல்லாரும் விழிப்புணர்வுடன் இருங்க. நம் விஞ்ஞானிகளையும் நம் சிப்பாய்களையும் நம்புங்க. இந்தியாவோட இந்த புதிய தயார் மனநிலையில பெருமை கொள்ளுங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.